ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய சம் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட இரு எண்களான 96 மற்றும் 404இன் மீ.பொ.வ 4 எனில் இவ்விரு எண்களின் மீ.பொ.ம மதிப்பு காண்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொடுக்கப்பட்ட இரு எண்கள் 96 மற்றும் 404. அந்த இரண்டு எண்கள் எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா 96 404 ஈக்குவல் டு அவற்றின் மீ.பொ.வ எத்தனை 4 பெருக்கல் என்ன கேட்டிருக்காங்க மீ.பொ.ம LCM நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பெருக்கல் LCM இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். 96 பெருக்கல் 404, இந்த 4 கீழே வந்துடும். LCM தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த அடி கொடுத்தோம்னா இப்போ என்ன இருக்குது, 96 101 இருக்குது. 101 96. இதை நம்ம பெருக்கணும்னா ஆன்சர் என்ன வருதுன்னா 9696 வருது. இதுதான் ஆன்சர்.